ஆஃப்லைன்ற கான்செப்டே மறந்துடுங்க.
ஆனால் ஆஃப்லைனில் கவுண்டர் புக்கிங்கும் இருக்குது. நம்ம ஆன்லைன் புக் பண்ணாமல் நேராக போய் நம்ம புக் பண்ண முடியும்.
கண்டிப்பாக வந்து இது வந்து சூட் ஆகாது. Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வீடியோனா ஒரு கண்டென்ட் வீடியோ தான்.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேதார்நாத் கோவிலுக்கு போகிறதுக்கு ஹெலிகாப்டர் புக்கிங் எப்படி செய்கிறது அப்படின்னா, இதுக்கு முன்னால் நம்மளும் வீடியோ போட்டு நிறைய பேர் போட்டிருப்பாங்க ஆன்லைன் புக்கிங் எப்படி செய்கிறது ஹெலிகாப்டருக்கு அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் தெரிஞ்ச விஷயமும் அது மட்டும் தான். ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணால் மட்டும் தான் கோயில் போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் ஆஃப்லைனில் கவுண்டர் புக்கிங்கும் இருக்குது. நம்ம ஆன்லைன் புக் பண்ணாமல் நேராக போய் நம்ம புக் பண்ண முடியும். சரிங்களா? அது எப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி 2 வருஷமாக ஒரு 6-7 பேட்ச் நம்ம போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அந்த லோக்கலில் நம்ம எப்படியெல்லாம் புக் பண்ணலாம், எந்த சீசனில் போனால் நமக்கு சீட் கிடைக்கும் அப்படிங்கிற இதில் இருக்க அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வினோத் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு இதை பற்றி.
ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஹெலிகாப்டர்னாலே வந்து ஆன்லைன் மட்டும் தான் முடியும் அப்படின்ட்டு தான் நான் நிறைய பேட்சில் நம்ம கூட வந்த கஸ்டமர்ஸே நிறைய பேருக்கு வந்து அந்த மைண்ட் செட் தான் வந்து இதுவரை நம்ம இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வாட்டி நம்மளுக்கு வந்து அந்த ஆஃப்லைன்ற கான்செப்டே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்றக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ மூலம் ரிலீஸ் பண்ணுறோம். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கணும். என்னென்னா, இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறனால இது வந்து நாங்கள் வந்து புக்கிங் ஏஜென்ட்டோ இல்லை நாங்கள் புக் பண்ணி தர்றவங்களோலாம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நாங்கள் வந்து போயிட்டு வர்றோம். இப்போ நார்மலாக நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணி அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை வந்து போடுவாங்க. இப்போ நம்ம அப்படி கிடையாது. நம்ம போயிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 6-7 பேட்ச் வந்து போயிட்டு வந்திருக்கோம். 300 பேர் 350 பேர் மேலே நாங்கள் வந்து கூட்டு போயிட்டு வந்ததுலேருந்து மற்ற குரூப்லேருந்து வந்த மக்கள் அவங்களையும் பார்த்து எல்லாமே பார்த்து ஒரு ப்ராக்டிக்கலான பேசிஸில் வந்த ஒரு ரிசல்ட்டை வச்சு தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ இது நார்மலாக சர்ச் பண்ணி போடுறத காட்டிலும் இது வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வந்து கண்டிப்பாக வந்து இது உண்மையாக இருக்கும். சரிங்களா? அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து இது இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து என்னென்னா இது ஃபஸ்ட்டு யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு.
குரூப்பில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது வந்து சூட் ஆகாது. சரிங்களா? ஸோ ஃபேமிலியாக வர்றவங்க ஒரு 4-5 பேர் எர்டிகா எடுத்துகிட்டு வர்றவங்க, இல்லை சிங்கிளாக வந்து அவங்க ட்ராவல் பண்ணி நாங்கள் வர்றவங்க, ஒரு சில பேர் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்லாம் யூஸ் பண்ணி வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கான்செப்டை வந்து செட் ஆகும் நாங்கள் சொல்கிற கான்செப்ட். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இது வந்து இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எந்த மந்த்து சூட் ஆகுன்றதை கண்டிப்பாக நாங்கள் சொல்லணும். ஸோ மே ஜூன் இந்த ஆஃப்லைன்ற கான்செப்டே மறந்துடுங்க. இது வந்து கன்ஃபார்மாக கிடைக்காது.
மே ஜூனில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விஐபிஸு அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்க வச்சு வந்து இது வந்து வாங்குவாங்க ஆஃப்லைன் டிக்கெட்டு, சரிங்களா? ஸோ இதே இது வந்து நம்மளுக்கு வந்து செப்டம்பரில் அதே மாதிரி அக்டோபர்லலாம் போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும்.
இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம்.
பட் என்னன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஹெலிகாப்டர் வந்து புக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து முதல்ல வந்து உங்களுக்கு எங்கெங்கே ஹெலிகாப்டர் அந்த புக்கிங் சென்டர் இருக்குன்றதை முதல்ல சொல்லிடுறோம், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்தகாசி, பாட்டா, செர்சி 3 இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் கவுண்டர் வந்து இருக்குது, சரிங்களா? இதில் வந்து குப்தகாசியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள் இருக்குது. அங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஆஃபீஸ் வந்து இருக்குது, புக்கிங் ஆஃபீஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து செர்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு திரிகுட் நாராயணன் டெம்பிள் பக்கத்தில் வந்து அந்த ஹெலிபேட் வந்து இருக்குது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் ஃபாட்டா பொறுத்த அளவுக்கு இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து இது புக் பண்ணுறவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஹெலிகாப்டர் வந்து புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தனியாக வர்றவங்களோ இல்லை ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சோன் பிரயாகில் வந்து ரூம் போடுவாங்க ஃபஸ்ட்டு. அதுதான் மொதல் கான்செப்ட். சோன் பிரயாகில் வந்து ரூம் போடுவாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு ஹெலிகாப்டர் புக் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் செர்சியில் தான் புக் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு திங் வந்து ஹெலிகாப்டர் ரேட் வந்து கம்மி,
2000, 4000, 6000.
சரிங்களா? இருக்கிறதுலே கம்பேரிட்டிவ் வந்து குப்தகாசி தான் இருக்கிறதுலே ஹை ஃபேர் ரேட்டு 7000 ரூபாய் 7500 ரூபாய் வந்து வாங்குவாங்க அப் அண்ட் டவுனு. இதுக்கப்புறம் வந்து ஃபாட்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து 4000 to 5000 வரை சார்ஜ் பண்ணுவாங்க. இதே வந்து இது செர்சி எடுத்திங்கன்னா 3000 to 4000க்குள்ளேயே வந்து அந்த சார்ஜஸே வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஸோ அதனால நிறைய பேர் வந்து சோன் பிரயாகில் தான் வந்து ரூம் போடுவாங்க, அங்கே தான் வந்து ஹெலிபேடு புக் பண்ணுவாங்க. ஆனால் செர்சியில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஜீப் எடுத்துகிட்டு மேலே போய் தான் ஆகணும். திரிகுட் நாராயணா டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு பக்கம் அட்வான்டேஜ் சொல்லலாம். ஏன்னா திரிகுட் நாராயண டெம்பிள் பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மேலே போய் தான் ஆகணும் ஜீப்புக்கு. ஸோ நிறைய பேர் அந்த ஹெலிபேட்டை வந்து புக் பண்ணுறவங்க வந்து அந்த கோயிலும் பார்ப்பாங்க, ஹெலிகாப்டர்லேயும் போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு டபுள் பெனிஃபிட்னே சொல்லலாம் நம்ம சொல்ல போனால், சரிங்களா? இது வந்து கீழே இருந்து மேலே போகிறதுக்குரிய ஒரு சோர்ஸு. இதே இப்போ மேலேருந்து கீழே வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்செல்லாம் ஹெலிகாப்டர் புக்கிங் ஆஃபீஸ்லாம் வந்து இருக்காது, ஒரே ஆஃபீஸ் தான். கீழே நம்மளுக்கு அந்த ஹெலிபேடு அந்த மேலே போனோடனே ஹெலிபேட் வந்து இருக்கும். அந்த ஹெலிபேட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிளாக்ஸ் வந்து இருக்கும், பிளாக்ஸ் ஆஃப் அந்த பில்டிங்ஸ் வந்து இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது காலையில் 4 மணிலேருந்தே அந்த பனிலேருந்து வந்து உட்காந்துருப்பாங்க. 4 மணிலேருந்தே அங்கே மேலே குளிரும். அந்த 4 மணிலேருந்தே அங்கே வந்து ஆஃப்லைனுக்கு வந்து ஆதார் கார்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் தூக்கிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு உட்காந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேர் மினிமம் 7 to 8 hours minimum ஆகும், சரிங்களா? அந்த ஆஃப்லைன் டிக்கெட் கிடைக்கிறது. பட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்டிஷன் இதில் என்னன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆன்லைனில் புக் பண்ணியிருப்பாங்களே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மண்டே வந்து பறக்கிறதா நீங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கீங்க. ஸோ மண்டே பறக்கிறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி சண்டே வந்து பறந்துருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு 50 பேர் ஆன்லைன் புக்கிங் நடந்திருக்கு அப்படின்னா அந்த 50 பேருமே வந்து பறந்துருக்கணும். ஸோ பறந்துருந்தா இங்கே மண்டே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஸ்லாட் வந்து நம்மளுக்கு வந்து ஒதுக்கி கொடுப்பாங்க, ஆஃப்லைன் டிக்கெட்டுக்கு வந்து ஒதுக்கி கொடுப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 20 பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் அக்டோபரில் தான் இது எல்லாமே நடக்கும். இதே நீங்கள் வந்து மற்ற மே ஜூனில் வந்து இது இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மெயினான பாயிண்ட்டு. ஸோ மேலேருந்து வரீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 6 to 7 hours ஆகும். இதில் மெயினாக நீங்கள் மேலேருந்து புக் பண்ணுறது வந்து இதே தான், செர்சி தான் புக் பண்ணணும். செர்சி புக் பண்ணிட்டா உங்களுக்கு செலவு கம்மி. மொத்தமே ஹெலிகாப்டருக்கு வந்து நீங்கள் ஜீப் போயிட்டு வந்து ஹெலிகாப்டர் போயிட்டு வந்து எல்லா செலவும் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுனுக்கே 5000 ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிடும் வேலை, சரிங்களா? இதே நீங்கள் குப்தகாசி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் up and down helicopter charges 7000 ரூபாய். இதே குப்தகாசிலே ரூம் போட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அங்கனக்குள்ளேயே ரூம் இருக்கிறனால அங்கேயே ஹெலிபேட்னால இதே கான்செப்ட் தான், பிரச்சனை கிடையாது. பட் சோன்பிரயாகில் ரூம் போட்டுட்டு குப்தகாசியில் ஹெலிகாப்டரில் இறங்குனீங்கன்னா பேர் மினிமம் இல்லை அந்த கேப் சார்ஜஸ் மட்டுமே வந்து 1000 ருபீஸ் வாங்குவாங்க, சரிங்களா? இது 2 பேர் போயிருந்தா, இதே 4 பேர் போயிருந்தா இன்னும் கூட தான் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து மெயினாக செப்டம்பரில் ஹெலிகாப்டர்னாலே பிளான் பண்ணிக்கோங்க, செப்டம்பரில் பிளான் பண்ணுங்கள். செப்டம்பரில் பிளான் பண்ணுறப்போ உங்களுக்கு சோன்பிரயாக்லேயே ரூம் போடுங்க. சோன்பிரயாகில் ரூம் போட்டு செர்சி அந்த ஹெலிபேடை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஹெலிகாப்டர் சார்ஜஸ் மிச்சம், ஜீப் சார்ஜஸ் மிச்சம், ட்ராவலிங் டைமும் மிச்சம், சரிங்களா? சோன்பிரயாக்லேருந்து கௌரிகுண்டும் பக்கத்தில் உங்களுக்கு. ஸோ அதனால் எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டி வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து அமையும் இந்த மாதிரி புக் பண்ணும்போது. சரி, இது எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஹெலிகாப்டருக்கு வந்து புக் பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அதை பார்ப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுண்டரில் போய் நின்றுட்டு எல்லாம் இந்த ஒரு தப்பும் பண்ணுவாங்க. 50 பேர் நின்றுருப்பாங்க. அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் யார் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு 50 பேரில் 30 பேர் காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா அவன் ஏற்றவே மாட்டான் ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதனால வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து வேணுக்குனே பண்ணாமல் கிடையாது. ஒரு சில பேருக்கு அது தெரியல, நாலேஜ் இல்லாமல் அவங்க எப்படி பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கும் எதுவும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணலாம். நாங்களும் சர்வீஸ் சார்ஜோட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம். மெயினாக ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அண்ட் ஆதார் கார்டோடு சேர்த்து இந்த உத்தரகாண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் புக்கிங் ஸ்லாட்டுக்கே வந்து அனுமதி கொடுப்பான். அதுக்கப்புறம் புக்கிங் பண்ண பிறகு வெயிட் பார்ப்பான். ஸோ வெயிட் பார்த்தோம் அப்படின்னா 80 கிலோ வர அந்த சார்ஜஸ்லேயே முடிஞ்சும். 80 கிலோ மேலே போயிட்டாலே ஒரு கிலோவுக்கு 150 ரூபா 180 ரூபா வர சார்ஜ் பண்ணுவான். ஒரு ஹெலிகாப்டருக்கு 5லேருந்து 6 பேர் தான், அதுக்கு மேலே ஏற்ற மாட்டான், சரிங்களா? ஸோ இதில் ஃபேமஸாக நாங்கள் இதுவரை போன ஏர்கிராஃப்டில் ஏர்லைன்ஸ் கிடைச்சதுன்னு எடுத்தால் தம்பி ஏவியேஷன் கிடைக்கும், ஏரோ ஏர்கிராஃப்ட் கிடைக்கும், இதே மாதிரி பாவன் ஹன்ஸ் இருக்குது, அண்டு BMW, இந்த மாதிரி ஒரு 4-5 ஏர்லைன்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெகுலராக இந்த வருஷம் வருஷம் கேதார்நாத் டூர் இருக்கிறப்போ பில்கிரிமேஜ் சர்வீஸ் வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ஏவியேஷன்ஸ் ஃபுல்லாக. ஸோ இது போக உங்களுக்கு இன்னும் அடுத்த வீடியோலலாம் வந்து உங்களுக்கு சார்ட்டர் புக்கிங்லாம் நாங்கள் சொல்லித்தரோம் எப்படி பண்ணுறணுன்றது. அண்ட் அதுக்கு முன்னாடி இது ஆன்லைன் புக்கிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்டேட் இருக்குது. இதுவரை உத்தரகாண்ட் கவர்மெண்ட் தான் வந்து இதை வந்து எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து IRCTC வந்து இப்போ கையில் வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோவும் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் புக்கிங் வந்து IRCTCக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒரு புது வீடியோ போடுறோம். ஏன்னா என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது IRCTCயோடது, அதோட ப்ரொசீஜரே வந்து வேறு. ஸோ அதுவும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன்லேயும் ட்ரை பண்ணுங்கள், இல்லாத பட்சத்தில் ஆஃப்லைன் ட்ரை பண்ணுங்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது குரூப்பில் செட் ஆகாது. தனியாக போகிறவங்களுக்கோ இல்லை சிங்கிளாக வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த வீடியோ வந்து பொருந்தும். சரிங்களா? ஸோ இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.